தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். 2025 ஆண்டவரே, கிறிஸ்துமஸுக்கு பிறகு இன்றுதான் என் மக்களை சந்திக்கப் போகிறேன், என்ன சொல்ல வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லின வாக்கு தத்தங்கள், இந்த வாக்கு தத்தங்கள் உண்மையாக உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். ஆதியிலே ஆதாம் ஏவாளுக்கு முன்பாக ஆண்டவர் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்தார். நீங்கள் ஆசிர்வாதமாய் இருக்கணும்னு தான் ஆண்டவர் சொன்னார். ஆனால் சாபத்தையும் வைத்திருந்தார். ஒரு மரத்தின் கனியை புசிக்காதீர்கள், அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த மரத்தின் கனி எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு ஆர்வத்திலே, பாவத்தின் மேல் உள்ள நாட்டத்திலே அந்த பாவத்தின் கனியை சுவைத்து சாபத்தை எடுத்துக்கொண்டார்கள். இன்றும் கூட ஆண்டவர் உபாகமம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, உனக்கு முன்பாக ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஆசிர்வாதத்தை நீங்களும் நானும் எடுத்துக்கொள்வோமே ஆனால் சுபிக்ஷமாக ஆரோக்கியமாக ஆண்டவரின் அரவணைப்பிலே என்றென்றும் மகிழ்ச்சியாயிருப்போம். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைகள் உங்கள் மருமகள் எல்லாம் நல்லா இருப்பாங்க, உங்க பிள்ளைகளுக்கு செய்கிற திருமணம் நல்லா இருக்கும், குடும்பங்களிலே பிரச்சனைகள் இருக்காது, காவல்துறைக்கு போக மாட்டீர்கள், பிரச்சனை நிமித்தம் போக மாட்டீர்கள், கோர்ட்டுக்கு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. ஆசிர்வாதத்தை எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் ஆசிர்வாதம் ஜீவனை கொடுக்கும், சாபம் மரணத்தை கொடுக்கும். அன்று ஏவாளின் சாபத்தின் நிமித்தம், அந்த கனியை தின்றது நிமித்தம் மரணம் வந்தது, ஜீவன் போய்விட்டது. உங்களுக்கும் எனக்கும் ஜீவன் போகக்கூடாது.
பாழாய் போன சாபத்தை நிமித்தம் நீங்களும் நானும் மரிக்க கூடாது என்று இயேசு விரும்புகிறார். உபாகமம் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். சத்தியம் பண்ணாதீங்க என்று சொன்ன ஆண்டவர் பூமியையும் வானத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்து சத்தியம் செய்கிறார். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று தேவன் சொல்கிறார். தேவன் சத்தியம் செய்து சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை, நீ ஜீவனை தெரிந்து கொள். ஆதாம் தவறு செய்துவிட்டு சாபத்தை தெரிந்து கொண்டார். நீங்க சாபத்தை தெரிந்து கொள்ளாதீங்க, ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு இந்த 2025இலே உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். ஆங்கிலத்தில் பார்க்கும் பொழுது, I have kept the blessings, I have kept the curse in front of you. Whatever you want, you have to select என்று சொல்லுகிறார். Proverbs 18:21ல the power of life and death are in the tongue என்று சொல்லுகிறார். தமிழிலே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். நீங்க அடுத்தவனை பார்த்து நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க. ஏன்னா ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே உன்னை ஆசிர்வதிப்பவர்களை நான் ஆசிர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை நானும் சபிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே யாரையும் பார்த்து, எந்த ஊழியக்காரனையும் எந்த ஜெப வீரனையும் குருக்களையும் கன்னியர்களையும் பார்த்து சபிக்காதீர்கள். சாபம் உங்களுக்கு வந்துவிடும். அதில் பிரியப்படுகிறவன் அதன் கனியை சுவைப்பான். ஆசிர்வாதத்தில் பிரியப்பட்டால் ஆசிர்வாதத்தின் கனியை சுவைப்பீர்கள்.
சாபத்தில் பிரியப்பட்டால் சாபத்தின் கனியை சுவைப்பீர்கள். இந்த 2025ஆம் ஆண்டு சிலருக்கு துக்கமாயிருக்கும். அவர்கள் எடுத்த முயற்சி அவர்களுக்கு சாதனையை கொடுத்திருக்காது, வேதனையை கொடுத்திருக்கும். ஏனென்றால் எனக்கு எல்லாம் தெரியும் என்று பிறரை உதாசீனப்படுத்தி அவர்கள் செய்த காரணத்தின் நிமித்தம் அவர்கள் அதன் கனியை புசித்தார்கள். நீங்க ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். ஞானமாய் நடந்து கொள்வதால் தான் அந்த காலத்தை பிரயோஜனப்படுத்த முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. கொலோசியருக்கு எழுதின புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஞானமாய் நடங்க, பாவம் வேண்டாம், சாபம் வேண்டாம். சாபம் உங்களையும் என்னையும் அக்கினிக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ஆனால் ஞானமாய் நடக்கும் பொழுது ஆசிர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் வீட்டின் மேலே என் வீட்டின் மேலே தரித்திருக்கும். தேவ தூதர்கள் உங்கள் வீட்டின் மேலே என் வீட்டின் மேலே அசைவாடி கொண்டிருப்பார்கள். தீய சக்திகளை அடித்து விரட்டுவார்கள். சாத்தானை அடித்து விரட்டுவார்கள். பாவத்தை அடித்து விரட்டுவார்கள். உங்களுக்கு நேரிடுகிற பெரு ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். எனவே நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். வேத வசனங்களை வாசிக்காதவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே வேத வசனத்தை வாசிக்க ஆரம்பிங்கள். ஜெபிக்காதவர்கள் இந்த 2025ஆம் ஆண்டிலே ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஊழியம் செய்கிறவர்கள் இன்னும் அதிகமாக 2025இலே ஊழியம் செய்யுங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் தேவனுக்காய் ஊழியம் செய்யுங்கள். தேவன் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அடுத்தபடியாக ஆதியாகமம் 21:22 பார்க்கும் பொழுது, நீ செய்கிற எல்லா காரியத்திலும் தேவன் உன்னோடு இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியம் நல்ல காரியம் செய்வீர்களே ஆனால் அதில் உங்களோடு தேவன் இருப்பார். ஆசிர்வாதமான காரியங்கள் செய்வீர்களே ஆனால் அதில் உங்களோடு தேவன் இருப்பார்.
உங்க அண்ணன் தம்பிங்களை ஆசீர்வதிப்பீங்கன்னா அதில் உங்களோடு தேவன் இருப்பார். உங்கள் தாய் தந்தைகளை ஆசீர்வதிப்பீங்கன்னா அதில் உங்களோடு தேவன் இருப்பார். உங்கள் நண்பர்களுக்காக ஜெபிப்பீங்கன்னா அதில் உங்களோடு தேவன் இருப்பார். ஞானம் வேண்டும் என்றால் தேவனிடத்திலே கேளுங்கள். இந்த 2025 ஞானம் நிறைய பேருக்கு கொடுக்க போகிறார். இந்த 2025 ஆசீர்வாதத்தை நிறைய பேருக்கு கொடுக்க போகிறார். இந்த 2025 உங்கள் துன்பங்களை, உங்கள் துக்கங்களை தாங்குகிற சக்தியை தேவன் கொடுக்க போகிறார். தேவனும் துன்பத்தை தாங்கி துன்பத்தின் நடுவிலே தான் வாழ்க்கையை ஜெயித்தார். நீங்களும் அவ்வாறு ஜெயிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, 2025ஆம் ஆண்டு இந்த முதல் வசனத்தை தயவு செய்து திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க. சொன்ன வசனங்கள் ஒவ்வொன்றையும் தியானித்து பாருங்கள். உபாகமம் 11:26, உபாகமம் 30:19, நீதிமொழிகள் 18:21, கொலோசியர் 4:5, ஆதியாகமம் 21:22 திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. நீங்க ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. உங்க ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்கும். குறிப்பாக ஒவ்வொரு ஊழியக்காரனுக்காக, ஒவ்வொரு குருக்களுக்காக, ஒவ்வொரு கன்னியர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் உங்களுக்காக பணி செய்கிறார்கள். நான் சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் கேட்டு தியானித்து வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் நீங்க இந்த வருஷம் முழுவதுமாக நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.